அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம sudhasri story box சேனலில் தொடர்ந்து Mahabharatham கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு கிருஷ்ணரின் சபதம். சிசுபாலன் கிருஷ்ணனால் கொலையுண்டான் அப்படின்ற செய்தி அவனது உற்ற நண்பனான சால்வனுக்கு எட்டியதும் கடும் கோபம் கொண்ட அவன் பெரும் படையொன்றை திரட்டிக்கிட்டு துவாரகைக்கு முற்றுகையிட்டான். அந்த சமயத்தில் துவாரகைக்கு கிருஷ்ணர் திரும்பலை. கிருஷ்ணர் அங்கே இல்லாததுனால துவாரகையை உக்கிரசேனன் காவல் புரிஞ்சுக்கிட்டு வந்தான். துவாரகை அப்படிங்கிறது ஒரு தீவுல எழுப்பப்பட்ட கோட்டை. அங்கு சகலவிதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. பல்லாயிரக்கணக்கான போர் வீரர்கள் இருப்பதற்கான இடங்கள் மட்டும் இல்லாமல் எந்திரங்கள், சுரங்க வழிகள் என எல்லாமே திட்டமிட்டு அமைக்கப்பட்டிருந்துச்சு. முத்திரையிடப்பட்ட ஆதார சீட்டு இல்லாமல் யாருமே துவாரகையிலிருந்து வெளியேறிட அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அதே போல் அந்த நகருக்குள் நுழையவும் பலதரப்பட்ட விதிமுறைகளும் வகுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த சமயத்தில் krishna பரமாத்மா துவாரகைக்கு திரும்பி வந்து தன் நகரை முற்றுகையிட்ட சால்வனை படையெடுத்து சென்று விரட்டியடிச்சார். கௌரவர்கள் செய்த சூழ்ச்சியால் பாண்டவர் வனவாசம் செய்ய நேர்ந்ததை நினைச்சு வருந்தினார். அப்போ பாண்டவர் பத்தினியான திரௌபதி பகவான் கிருஷ்ணர்கிட்ட வந்து, அண்ணா பகவானே, ஒற்றை ஆடையை தரித்து தீண்டாத நிலையில் இருந்த என்னை திருதராஷ்டிரரின் அரசவைக்கு இழுத்து வந்து கௌரவர்கள் அவமானப்படுத்திட்டாங்க. நான் அவர்கள் அனைவருக்கும் தாசியாகவே ஆகிவிட்டதாக நினைச்சிட்டாங்க. பீஷ்மரும் திருதராஷ்டிரரும் கூட நான் யார் என்பதையும் அவர்களுக்கு நான் மருமகள் என்பதையும் கூட மறந்துட்டாங்க. ஜனார்த்தனரே, என்னை மணந்தவர்களும் என்னை காப்பாத்தலையே என்று அழுது புலம்பனான். அந்த சமயத்தில் என்னுடைய சகோதரர்களும் என் கூட இல்லை, நீங்களும் கூட இல்லாமல் போனீங்க அப்படின்னு கோபம் கொப்பளிக்க ரொம்ப ஆறாமல் அழுது தீர்த்தா. தன்கிட்ட கண்ணீர் விட்டு கதறி அழுத பாஞ்சாலியை சமாதானப்படுத்திய பகவான் கிருஷ்ணர், பாஞ்சாலி, உன்னை யார் துன்புறுத்தினார்களோ அவர்கள் அனைவருமே இரத்த வெள்ளத்தில் மூழ்கி மாண்டு கிடப்பாங்க. நான் உனக்கு வாக்களிக்கிறேன். என்ன துணை வேண்டுமோ அதனை நான் பாண்டவர்களுக்கு நிச்சயம் கொடுப்பேன். நீ பட்ட மகரிஷி ஆவ. வானமே இடிந்து விழுந்தாலும், இமயம் வெடித்து சிதறினாலும், பூமி பிளந்தாலும், கடல் சொட்டு நீரின்றி வற்றினாலும் என் வாக்கு பொய்த்து போகாது. இது சத்தியம் அப்படின்னு உறுதி சொன்னார். இவ்வாறு பகவான் கிருஷ்ணர் திரௌபதிக்கு உறுதிமொழி கொடுத்ததும் சமாதானமடைந்த அவள் அர்ஜுனனை தன் கடைக்கண்ணால் பெருக்கெடுத்து வழியும் கண்ணீர் துளிகளின் வழியே பார்த்தா. அழகான கண்களை உடையவளே, அச்சுதன் உன்னிடம் என்ன உரைத்தாரோ அது நிச்சயம் நடக்கும், மாறாது அப்படின்னு அவளுக்கு அர்ஜுனனும் உறுதிமொழி சொன்னான். அப்போது கிருஷ்ணர் சொன்னார், துவாரகையில் நான் இல்லாத நிலையில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. நான் இருந்திருந்தா இந்த சூதாட்ட மோசத்தை நிச்சயம் நான் நடக்காமல் காப்பாற்றிருப்பேன். என்னால் முடிஞ்சதை செஞ்சிருப்பேன். என்ன திருதராஷ்டிரரும் துரியோதனனும் அவைக்கு கூப்பிடாட்டினா கூட நான் போயிருப்பேன். பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் முதலியவர்களுக்கு என்னால் சொல்ல வேண்டியதை எல்லாத்தையும் சொல்லி அந்த கபராட்டத்தை நிறுத்தியிருப்பேன். சால்வனை நான் எதிர்த்திட வேண்டி துவாரகையை விட்டு வெளியே போயிருந்தேன். யாகத்தில் சிசுபாலனை வதம் செய்தேன் என்ற கோபத்தால் அவன் துவாரகையில் நான் இல்லாத சமயம் பார்த்து முற்றுகையிட்டுள்ளான். நான் துவாரகையை திரும்பியதும் சால்வனை தொடர்ந்து விரட்டிச் சென்று அவனை வதம் செய்த பின்னர் தான் நீங்கள் வனவாசம் செய்ய நேர்ந்ததை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் அனைவரையும் பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டி இங்கே வந்தேன்.
இந்த சமயத்தில் உடனடியாக உங்களது துக்கத்தை போக்க என்னால் முடியாவிட்டாலும் சற்று முன் உங்களுக்கு நான் கொடுத்த வாக்கை நிச்சயம் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு பாண்டவர்களிடம் விடை பெற்றுக்கொண்ட கிருஷ்ணர் அர்ஜுனனின் மனைவியான சுபத்திரையையும் அவள் மகன் அபிமன்யையும் அழைத்து கொண்டு துவாரகைக்கு போனார். அதே சமயம் திரௌபதியின் புத்திரர்களை அழைத்து கொண்டு திருஷ்டித்துமன் பாஞ்சால நாட்டுக்கு பயணமானான். அடுத்த வீடியோவில் அர்ஜுனன் பாசுபதம் பெறல் அந்த கதையை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கிருஷ்ணரின் சபதம் கதை வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா sudhasri story box க்கு Subscribe பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.